ராகவேந்திர சுவாமியோடைய வாழ்க்கை சரித்திரத்தை வந்து கொஞ்சம் சுருக்கமாக சொல்கிறேன். அதாவது ராகவேந்திர சுவாமி வந்து அவருக்கு வந்து முந்திய ஜென்மம் அப்படின்னு பார்த்தான்னா, சங்குகர்ண தேவதையாக இருக்கும் பொழுது பிரம்மதேவன் பூஜை செய்யும் பொழுது பூஜைகளுக்கு தேவையான பூக்கள் எல்லாம் கொண்டு வருவது சங்குகர்ண தேவதையோடைய வேலையாக இருந்தது. அப்படி வந்து பிரம்மதேவன் வந்து பூஜை செய்யும் பொழுது சங்குகர்ண தேவதையை பூ பறிச்சுட்டு வாங்க அப்படின்னு அனுப்பும் பொழுது அந்த சங்குகர்ண தேவதை வந்து இந்த பூலோகத்தில் உள்ள அந்த இயற்கை வளங்களெல்லாம் பார்த்துட்டு அந்த பூக்களெல்லாம் பார்த்து மயங்கி அப்படி அங்கனே இருந்துட்டாங்க. அதனால பிரம்மனுக்கு வந்து பூஜை செய்வதற்கு வந்து எல்லாமே தடை ஏற்பட்டு விட்டது. அதனால பிரம்மன் கோபம் கொண்டு அந்த சங்குகர்ண தேவதையை சபித்து விட்டார். அப்படி சபித்து விட்டு என்ன சொன்னார்னா, அரக்கர் கூட்டத்தில் பிறக்க கடவுக அப்படின்ட்டார். அதே மாதிரி அடுத்த ஜென்மம், அதாவது கிருதாயுகத்துல வந்து சங்குகர்ண தேவதை வந்து பிரகலாதராக அங்கே பிறக்கிறார். பிரகலாதர் கதை எல்லாருக்குமே தெரியும். லட்சுமி நரசிம்மர், நரசிம்மர் இரண்யனை வதம் செய்த கதை எல்லாருக்கும் தெரியும். அதாவது இரண்யகசிபு அவருடைய மனைவி லீலாவதி, இவங்களுக்கு மகனாகத்தான் அந்த பிரகலாதர் பிறக்கிறாரு. ஆனால் அந்த குழந்தை வந்து பெருமாளுடைய அம்சம், பெருமாளுடைய ஆசில பிறக்குங்கிறது நாரதருக்கு தெரியும். அதனால இரண்யனுடைய மனைவி கர்ப்பமாக இருக்கும் பொழுதே நாரதர் வந்து அவருடைய வயிற்று பகுதியில் வந்து ஓம் நமோ நாராயணெல்லாம் சொல்லுவார். அதனால உள்ள இருக்கக்கூடிய பிரகலாதர் வந்து நாராயண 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 மந்திரத்தை சபிச்சுட்டு இருந்தாரு. குழந்தையெல்லாம் பிறந்து அது பேச ஆரம்பிக்கும் பொழுது எப்பொழுதுமே நாராயண மந்திரத்தை சொல்லும் பொழுது அவருடைய தகப்பனார் இரண்ய கசிப்பு அரக்கனுக்கு பயங்கர கோபம் வரும். நீ இரண்யாய நமக அப்படிதான் சொல்லணும் அப்படின்னு சொல்லும் பொழுது அவன் நாராயண நமக அப்படிதான் சொல்லுவார். அப்போ ரொம்ப வாக்குவாதம் வந்து அந்த குழந்தையை கொல்வதற்கு இரண்யன் வந்து பல திட்டங்களை போடுவார். அதாவது யானையை வைத்து மிதிக்க வைப்பார், ஆனால் யானை மிதிக்காது. மனைவிடம் சொல்லி விஷத்தை கொடுன்னு சொல்லுவாங்க, ஆனால் அந்த விஷம் வந்து அவனுக்கு இறங்காது. இப்படியெல்லாம் எவ்வளவோ கொடுமைப்படுத்தி அந்த பிரகலாதரை கொல்ல வேண்டும் என்ற இரண்யன் திட்டம் தீட்டியும் அவனால் சாகடிக்க முடியவில்லை. ஒரு கட்டத்திலே அவனுக்கு இரண்யனுக்கு கோபம் வந்து பிரகலாதரிடம் கேட்பான், நாராயண நாராயண சொல்வேலப்பா, அவர் எங்க இருக்கார் எனக்கு காட்டு அப்படின்னு சொல்லுவாராம். அவர் எங்கும் இருப்பாருன்னு சொல்லும் பொழுதுதான் தூணிலும் இருப்பார் துரும்பிலும் இருப்பார்னு பிரகலாதர் சொல்லுவார். அப்ப இந்த தூண்ல இருப்பாரா அந்த தூண்ல இருப்பாரான்னு கேட்கும் பொழுது எந்த தூணை சொல்றியோ அந்த தூண்ல இருப்பாரு அப்படின்னு சொன்னான். அதே மாதிரி ஒரு தூணை உடைச்சு பார்க்கும் பொழுது உள்ள இருந்து பெருமாள் வந்து நரசிம்ம அவதாரம் பூண்டு அதில் வருவார். வந்து அவரை வதம் செய்வது எல்லோருக்குமே தெரிந்த கதை. அப்படி நரசிம்மரை வதம் செய்து நரசிம்மர் வந்து இரண்யனை வதம் செய்த பிறகு அவர் ருத்ர தாண்டவம் அப்படியே அந்த கோபம் தாழாது அவருக்கு. நரசிம்மருக்கு அவ்வளவு கோபத்துல இருக்கும் பொழுது இந்த பிரகலாதரை பார்க்கும் பொழுதுதான் சாந்தம் அடைவார். உடனே பிரகலாதரை பார்க்கும் பொழுது பிரகலாதர் வந்து அழுதுகிட்டே இருப்பான். சின்ன குழந்தை பார்த்தீங்களா, அழுதுட்டு இருப்பான். அப்போ நரசிம்மர் அவரை தூக்கி மடியில வச்சுட்டு ஏன் அழுகிற அப்படின்னு கேட்கும் பொழுது, இல்லை எனக்கு வந்து அப்பாலா இறந்து போனது என் அப்பாலா அப்படின்னாரு. இல்லை அவர் அரக்கர், அவனை அழிக்கப்பட வேண்டியது, அதற்கு தான் நீ வந்து சாபத்துல இங்க வந்து பிறந்திருக்கிற அதனால இது தவறு இல்லை அப்படின்னு சொல்லி தெய்வமே சொன்னா கூட சின்ன குழந்தை கருணை உள்ளம் பிரகலாதர் சொல்லுவாரு, இல்லை எனக்கு என்ன இருந்தாலும் அரக்கனா இருந்தாலும் என் தந்தை எல்லாம் அப்படி சொல்லும் பொழுது அப்போ அவர் வந்து நரசிம்மர் வந்து பிரகலாதருக்கு ஆசி கொடுப்பாரு. அவரை அழிப்பதற்காகத்தான் நீங்க பிறந்திருக்கிறாய், இந்த ஜென்மத்திலே நீ என்னை நினைத்து யாகம் செய். அப்போ வந்து கிருதாயுகம் நடக்குது, கலியுகத்துல நீ ராகவேந்திரராக பிறப்பாய், அப்பொழுது உன்னை நாடி வரும் பக்தர்களுக்கு நான் அருள் பாவிப்பேன் அப்படின்னு லட்சுமி நரசிம்மர் வந்து பிரகலாதருக்கு வந்து அருள்வாக்கு கொடுப்பார். அப்படிதான் அந்த பிரகலாதருடைய வாழ்க்கை வந்து போனது. பிரகலாதர் அப்படி ஜீவனோட இருக்கும் பொழுது எல்லா இடம் உலகத்துல எல்லா இடத்துலையும் அந்த யாகம் பண்ணிட்டு இருக்கும் பொழுதுதான் அப்படி ஒரு யாகம் செய்த இடம் தான் ஆந்திர பிரதேசல மாஞ்சாலி கிராமம் என்ற இடம். அதாவது இப்போது தற்போது மந்திராலயம் என்று சொல்றோம் இல்லையா, அந்த இடம் மாஞ்சாலி கிராமம். ஒரு மாஞ்சாலி தேவி தான் அங்க இருப்பாங்க. அந்த இடத்துலையும் யாகம் பண்ணியிருந்தாரு. யாகம் பண்ணது அந்த கதைகள்லாம் அந்த கிருதாயுகம் முடிஞ்சு அதுக்கப்புறம் துவாபர யுகம் வந்தது. அதன் பிறகு கலியுகம் வந்தது. கலியுகத்துல அவருக்கு ரெண்டு பிறப்பு சொல்லுவாங்க. வியாசராஜராகவும் பிறந்தாரு, அதன் பிறகு ராகவேந்திரராக பிறந்தாருன்னு சொல்லுவாங்க. நாம இப்ப ராகவேந்திரருடைய வாழ்க்கை மட்டும் பார்ப்போம். ராகவேந்திரராக அவர் வந்து வேங்கடநாதனாக புவனகிரியில அவதரித்தார். அதாவது அவருடைய தந்தை திம்மண்ணப்பட்டர் கோபிகா அம்பாளுக்கு வந்து ரெண்டு குழந்தைகள் ஏற்கனவே இருக்கும். ஒரு மூத்தது சகோதரி, அதற்கப்புறம் ஒரு சகோதரன் இருக்கும். மூணாவது ஒரு குழந்தை ஆசை வந்தது. திருப்பதி பெருமாள்கிட்ட போய் திம்மண்ணப்பட்டரும் கோபிகாம்பாளும் வேண்டுதல் வைக்கும் பொழுது பெருமாளுக்கு தெரியும் இல்லையா, ஏற்கனவே நம்ம வந்து வரம் கொடுத்தது பிரகலாதரா இருக்கும் பொழுது நரசிம்மர் ரூபத்துல, அதனால அந்த குழந்தையை வந்து இங்க பெற வைத்தாரு. அவர் தான் வேங்கடநாதனாக புவனகிரியிலே அவதரித்தார். அதாவது ராகவேந்தருடைய இயற்பெயர் வந்து வேங்கடநாதர். சன்னியாசம் வாங்கின பிறகுதான் ராகவேந்திரர் பெயர் வந்தது. அதற்கு முன்னாடி அவருக்கு வந்து வேங்கடநாதன் பெயர் சூட்டினாங்க. அந்த வேங்கடநாதன் வந்து எல்லா கலைகளிலும் திகழ்ந்து வழங்குவார். அவர் வந்து பெரிய வீணை வித்வான், பண்டிதர் வர நிறைய கல்விகள்லாம் கற்று அப்படி பெரிய லெவல்ல வந்தாரு. ஆனா அவர் வந்து வாழும்போது நிறைய வறுமைகளை சந்திச்சார். அதன் பிறகு ஒரு தக்க வயது வந்தோன்னே அவருக்கு திருமணம் நடந்தது வேங்கடநாதனுக்கு. அவர் மனைவி பேர் வந்து சரஸ்வதி பாய். ரெண்டு பேரும் வாழும்போது நிறைய, அதாவது ஏழைகளுக்கு நிறைய செய்வார். கல்வியை வந்து விற்க மாட்டார். வரப்பட்டவங்களுக்கெல்லாம் பாடம் சொல்லி கொடுத்து வீட்டில இருந்து ஏதாவது ஒரு சாதம் சாப்பாடு ஏதாவது கொடுப்பாரு. இப்படி இருக்கும் பொழுது அவருடைய பொருட்கள்லாம் தீர்ந்து ஒரு நிலையில வந்து அவர் வறுமைக்கு கீழே போயிட்டாரு. சுற்றி உள்ளவர்கள் யாரும் அவருக்கு உதவியும் செய்யலை. ஏன்னா அவர் வந்து மிகவும் தாழ்த்தப்பட்ட குலத்தில் உள்ளவங்களுக்கெல்லாம் பாடம் சொல்லி கொடுத்தனால அந்த காலத்துல வந்து அவரை வந்து ஒதுக்கி வச்சிருப்பாங்க. நீங்க ராகவேந்திர திரைப்படம் பார்த்தா, ரஜினிகாந்த் நடித்த படத்துல பார்த்தா கூட உங்களுக்கு தெரியும், அந்த காட்சிகள்லாம் இருக்கும். அப்படி அவர் ரொம்ப வறுமையில கஷ்டப்பட்டு அப்படி இருக்கும் பொழுதுதான் அவருடைய ஞாபகம் அவருக்கு ஞாபகம் வருது, சரி நம்ம வந்து கும்பகோணம் மடத்துக்கு போவோம் அப்படின்னு சொல்லிட்டு அங்க போறாரு. அங்க வந்து அவருடைய சுதீந்திர தீர்த்தர் சுவாமி அங்க இருக்கிறாங்க. அப்போ வேங்கடநாதன் அங்க வச்சு அங்கேயே கல்வியெல்லாம் பயின்று எல்லாம் முடிச்சு பண்ண பிறகு அதுக்கப்புறம் தஞ்சாவூர்ல வந்து அவருக்கு சன்னியாசம் கொடுக்குறாரு. ஆனா அதற்கு முன்பு சுதீந்திர தீர்த்தர் சுவாமிக்கு கனவுல வந்து ஸ்ரீமல ராமச்சந்திர சொல்றாரு, இப்ப வந்திருக்கிற வேங்கடநாதன் தான் பின்னாளிலே ராகவேந்திரராக இந்த மடத்தை பொறுப்பேற்க போகிறான், கும்பகோணம் மடத்தை ஸ்ரீமடத்தை அப்படின்னு சொல்லுவாரு.
அப்போ அன்னையிலேருந்து அவருக்கு வந்து ரொம்ப சந்தோஷமாயிட்டு, ஆகா சிஷ்யன் வந்துட்டாரே அப்படின்னு சொல்லிக்கிட்டு சுதீந்திர தீர்த்தர் சுவாமி வந்து வேங்கடநாதன் சொல்லுவார், நீ தான் இந்த மடத்தை கவனிக்கணும், சன்னியாசம் வாங்கணும்னு. அப்பெல்லாம் அவருக்கு வந்து 27 வயசு தான் ஆகுது வேங்கடநாதனுக்கு. ஐயோ எனக்கு மனைவி இருக்காங்க, ஒரு குழந்தை இருக்குது, நான் வந்து சன்னியாசம் வாங்க மாட்டேன் அப்படின்னு அந்த வேங்கடநாதன், அதாவது ராகவேந்திரருடைய இயற்பெயர் வேங்கடநாதன் வந்து மறுப்பார். ஆனா இது வந்து மூலராமச்சந்திரருடைய கட்டளை அப்படின்னு சொன்ன பிறகும் கூட அவர் வந்து இல்லை, நான் வந்து என் மனைவி குழந்தைய என்னை நம்பி வந்திருக்கிறாங்க, நான் விட்டுட்டு வர முடியாது அப்படின்னு சொல்லுவாரு. அதுக்கப்புறம் பல சந்தர்ப்பங்கள்ல அவர் குருநாதர் சொல்லுவார், நீ வந்து மடத்துக்கு பொறுப்பு எடுக்கணும் பொறுப்பு எடுக்கணும்னு. ஆனா அவர் எடுக்கல. ஆனா அவருக்கு மனசு வந்து ரொம்ப வருத்தப்பட்டுட்டார். ஏன்னா ஒரு குரு சொன்ன பிறகு ஒரு சிஷ்யன் கேட்கலன்னா குரு துரோகம் மாதிரி ஆயிடும் இல்லையா? அதனால அவருக்கு ஒரு சமயத்துல இந்த குரு தந்த கல்வியே எனக்கு வேண்டாம்னு சொல்லி இருக்கும் பொழுதுதான் அந்த இரவு சாட்சாத் சரஸ்வதி தேவியா அவருக்கு முன்னால் தோன்றி அவருடைய கடந்த கால வாழ்க்கையெல்லாம் சொன்னார். நான் இப்ப சொன்னோம் இல்லையா பிரகலாதருடைய வாழ்க்கை, இதெல்லாம் சொல்லி நூல்களை எழுதுவதற்காக கிரந்த பிரச்சாரம் பண்ணுவதற்காகத்தான் நீ வந்து இந்த இடத்துல வந்திருக்கிற, அதனால நீ மக்களுக்காக மக்களை காப்பதற்காகத்தான் வந்திருக்கிறா தவிர உன் குடும்பத்திற்காக நீ இங்க வரவில்லை அப்படின்னு சொல்லி எல்லா விஷயங்களையும் சரஸ்வதி தேவி வந்து அவருக்கு உரைத்தவுடன் அவருக்கு ஞானம் கிடைத்தது. உடனே சந்நியாசம் மேற்கொண்டார். அவருக்கு சந்நியாசம் நடந்த இடம் தஞ்சாவூர் அரண்மனையில தான் நடந்தது. அவர் பிறந்தது வந்து சிதம்பரம் அருகே புவனகிரியில பிறந்தாரு. கல்வி பயின்றது வந்து கும்பகோணத்துல, சந்நியாசம் அடைந்தது தஞ்சாவூர்ல. சந்நியாசம் வாங்கின பிறகுதான் அவருக்கு பேர் வந்து ஸ்ரீ ராகவேந்திர தீர்த்தர் அப்படி நாமத்துல வந்து அந்த பேரோட அவர் வந்து மடத்தெல்லாம் கவனிச்சுட்டு இருந்தாரு. தேச சஞ்சாரம் போனாங்க, பல அற்புதங்களை பண்ணினாரு. நிறைய அரண்மனைகள்ல செல்வங்கள்லாம் எரிந்து போகும் பொழுது தஞ்சாவூர்ல அரண்மனையிலாம் பஞ்சம் வரும் பொழுது அவர் போய் தீர்த்து வைத்தாரு. இப்படி நிறைய மகிமைகள் ராகவேந்திரர் வாழும்போதே நிறைய செய்தாரு. அப்படிப்பட்ட ராகவேந்திர சுவாமி அவரு சரி ஜீவனோட பிருந்தாவனம் அடைய வரும். அதாவது நான் மறுபடியும் சொல்றேன், சமாதி சொல்லக்கூடாது, ஜீவ சமாதின்னு சொல்லுவோம் இல்லையா, அதான் ஜீவனோட பிருந்தாவனம் அடையக்கூடிய நாள் அவருக்கு தெரியுது. இறைவன் உணர்த்திய பிறகு அதற்கான இடமும் அவருக்கு கிடைக்கிறது. எங்க என்றால் ஆந்திர பிரதேஷ் போறார். நினைச்சு பாருங்க, புவனகிரியில பக்கத்துல கும்பகோணம், பக்கம் தஞ்சாவூர், தமிழ்நாடு மாநிலம், இதெல்லாம் விட்டுக்கிட்டு எவ்வளவு தூரம் போய் ஒரு 1000 கிலோமீட்டர் கன்னியாகுமரியிலேருந்து பார்த்தா ஒரு 1000 கிலோமீட்டருக்கு மேல இருக்கும். அந்த இடம் மந்த்ராலயம் ரோடு, அதாவது ரெய்ச்சூர் பக்கத்துல இருக்குது, ஆடோனி வில்லேஜுக்கு அடுத்ததாக மந்த்ராலயம் ரோடுன்னு ஒரு இடம் இருக்குது. அந்த மாஞ்சாலி கிராமத்துக்கு போறாரு. அங்க போகும்பொழுது அங்கேயும் நிறைய விஷயங்கள்லாம் நடக்குது. நான் சுருக்கமாக சொல்றேன். அவருக்கு பிருந்தாவனம் யாரு செய்தாராங்க, அவருக்கு வாழ்க்கையில நடந்த தாமஸ் மன்றோ வந்தது, மசூத் கான் வந்தது, வெங்கண்ணா வந்தது, அப்பண்ணாச்சாரியார் வந்தது, இப்படி நிறைய கதைகளை எபிசோடு எபிசோடாங்க நமக்கு நிறைய சொல்லலாம். அந்த மாஞ்சாலை கிராமத்துக்கு வந்து ராகவேந்திர போன உடனே அவர் சொல்றாரு, இந்த இடம் தான் நான் வந்து பிருந்தாவனம் அடைய போறேன் அப்படின்னு சொல்லும் பொழுது எல்லா சிஷ்யரும் கேட்பாங்க, ஏன் அவ்வளவு தூரம் போறீங்க, நீங்க கும்பகோணத்திலே இங்க இருக்கலாமே அப்படின்னு சொல்லும்போது, இல்ல நான் பிரகலாதரா இருக்கும் பொழுது யாகம் செய்த இடம் சொல்லுவாரு. சாட்சாத் அதே மாதிரி மந்திராலய மாஞ்சாலி கிராமம் அங்க பிருந்தாவனம் அடையதுக்கு முன்னாடி அவர் வந்து அந்த மாஞ்சாலி தேவிட்ட ஆசீர்வாதம் வாங்குவாங்க. ஏன்னா எப்போதுமே ஒரு கிராம தேவதை இருந்தானா அங்க சன்னியாசிகள் ஞானிகள்லாம் வந்து அவங்களுடைய அனுமதியோட தான் அந்த இடத்துல உட்காரணும். எப்போதுமே அப்படிதான். நாம கூட நம்ம குலதெய்வத்தை வணங்கணும், நம்ம கிராம தெய்வத்தையெல்லாம் வணங்கிட்டு தான் நமக்கு தேவையான இஷ்ட தெய்வங்களெல்லாம் வணங்கணும். ஏன்னா அவங்க தான் முதல்ல நமக்கு பாதுகாப்பு சொல்லுவாங்க. அதே மாதிரி அந்த மாஞ்சாலி கிராமத்துல மாஞ்சாலி தேவியை வந்து வணங்கும் பொழுது மாஞ்சாலி தேவி ஆசீர்வாதம் பண்ணுவாரு. அப்போ ராகவேந்திரர் ஒரு வாக்கு கொடுப்பாரு, என்னுடைய சன்னிதானத்து பக்கத்துல உன்னுடைய சிலையை வைப்பேன் தாயி, உன்னை பார்த்து வரப்பட்டவருக்கு நான் ஆசி கொடுப்பேன் அப்படிம்பாரு. இன்னைக்கும் வந்து மந்திராலயத்துல பார்த்தான்னா அங்க மாஞ்சாலி தேவியை தரிசிச்சுட்டு தான் உள்ள ராகவேந்திரரை பார்க்க போகணும். இன்னைக்கு வரை அந்த ஐதீகம் நடக்குது. நீங்க போனா மந்திராலயத்துல பார்த்தா தெரியும். அப்படி ராகவேந்திர சுவாமி அங்க வந்து பிருந்தாவனம் அடைந்தாரு. அதன் பிறகு நிறைய மகிமைகளை இந்த அளவு நிகழ்த்தி கொண்டிருக்கிறார். அதெல்லாம் சொல்லணும்னா நிறைய எபிசோடா மகிமை நிறைய சொல்லலாம். அப்படிப்பட்ட ராகவேந்திரர் வந்து எல்லா இடத்துலையும் வருவார். 700 இடத்துல வருவார் சொன்னாங்க. 700 தாண்டியே இருக்கும். ஆனால் அந்த மிருத்திகை ஸ்வரூபம் நான் சொன்னோம் இல்லையா, துளசிமண், இது வந்து 700 பிருந்தாவனமா வருவேன்னு சொல்லுவாங்க. அப்படி வந்து ஒரு பிருந்தாவனம் தான் நமது குமரி மந்திராலயத்தில் வந்திருக்கிறது. மந்திராலயத்திலிருந்து வந்த மிருத்திகை மூலமாக அந்த குமரி மந்திராலயத்தில் வந்திருக்கிறது என்பதையும் இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி.